Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஐந்து மாத கர்ப்பிணிகளுக்கு தீர்த்தம் கொடுப்பது என்றால் என்ன, எப்படி கொடுப்பது, ஏன் கொடுக்க வேண்டும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கர்ப்பமான பெண்களுக்கு முதல் மாதத்தில் இருந்து அந்த இறுதி பிரசவம் நடக்கும் வரைக்கும் சில வழிமுறைகளை நமது முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் வந்து மனதளவிலும் உடலளவிலும் அந்த பிரசவத்திற்கு தயாராக வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், எந்த பயமும் இல்லாமல் அவங்க வந்து அந்த பிரசவத்தை வந்து எதிர்கொள்ள வேண்டும், அந்த ஒரு நல்லபடியாக அந்த ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான். அதில் ஒரு வழிமுறை தான் இந்த ஐந்து மாதம் பிறந்தவுடன் அந்த பெண்ணுக்கு வந்து தீர்த்தம் கொடுப்பது. அந்த தீர்த்தம் கொடுப்பது என்றால் என்ன, அந்த தீர்த்தமாக நம்ம வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்றத பற்றிலாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் கர்ப்பமான பெண்கள் கோவிலுக்கு போகலாமா, எந்த மாதம் வரை கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றிலாம் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். நான் எண்டு காலில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள் வீவர்ஸ். இப்போது இந்த கர்ப்பமான பெண்களுக்கு நம்ம அஞ்சு மாதம் பிறந்தவனை நம்ம சொந்த பந்தங்கள் முக்கிய நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை கூப்பிட்டு நம்ம அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து தீர்த்தம் வந்து கொடுப்பது வாடிக்கையாக வச்சுருப்போம். அந்த தீர்த்தம் கொடுப்பது சிலருக்கு இந்த காலத்தில் வந்து தெரிய மாட்டேங்குது. தீர்த்தம் கொடுப்பது அப்படின்னா என்ன அப்படின்னு, எதற்காக கொடுப்பது அப்படின்றத பற்றி அதை பற்றியான ஒரு பதிவு தான் வந்து இந்த பதிவு. இப்போது ஒரு பெண்ணு வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து நினச்சிட்டு பயந்துக்கிட்டு இருப்பாங்க. பயத்திலேயே அவங்க இந்த ஆஸ்பத்திரியில் போகிறது, செக்கப் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்து ஒரு பெண்கள் ஒவ்வொரு பெண்களுக்கும் அங்கே வந்து நடப்பது இதெல்லாம் பார்த்து ரொம்பவே ஒரு பய உணர்வில் இருப்பாங்க. அந்த மாதிரியான சமயத்தில் தான் இந்த ஐந்தாவது மாதம் அப்படின்றது அந்த கிட்டத்தட்ட அந்த பாதி கர்ப்ப காலத்தில் அவங்க வந்து இருப்பாங்க. அப்பொழுது தான் அவங்களுக்கு வந்து நம்ம மனதளவில் தைரியத்தை கொடுக்க வேண்டும். அதே போல் அந்த தெய்வத்தின் அனுக்கிரகமும் அவங்களுக்கு வந்து இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த தீர்த்தம் கொடுப்பது. அந்த காலத்துலலாம் நாட்டு மருந்து மாதிரி தீர்த்தம் கொடுப்பது அப்படின்றது இந்த பச்சிலைகளை அரைத்து அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு பழக்கம் வந்து இருக்கும் தீர்த்தம் கொடுப்பது அப்படின்னு. பொதுவாக பார்த்தீங்கன்னா தீர்த்தம் கொடுப்பது அப்படின்றது நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகணும், பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே உள்ளவர்களிடம் ஐயர் அந்த அவங்ககிட்ட போய் சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து தீர்த்தம் கொடுப்பது எப்படி அப்படின்றத சொல்லுவாங்க. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த அம்மனுக்கு வந்து நீங்கள் அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம். நிறைய பேர் வந்து இதை விசேஷமாக செய்வாங்க. எல்லா சாமிக்கும் பட்டெடுத்து சாற்றி மாலை இதெல்லாம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்து, அதனால் உங்ககிட்ட இப்போ நீங்கள் இரநூறுபா கூட கொடுக்கலாம், ஐநூறுரூபா கொடுக்கலாம், ஆயிரரூபா கொடுக்கலாம். உங்களால் முடிந்ததை கொடுத்து இந்த மாதிரி நான் தீர்த்தம் கொடுக்கணும் என் பிள்ளைக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அதை வாங்கிட்டு மறுநாள் வர சொல்லுவாங்க. இல்லை மறுநாளே நீங்கள் வந்து அந்த காசை வந்து கொடுக்கலாம். மறுநாள் காலையில், அதாவது இது முன்னாடியே நீங்கள் வீட்டில் வாங்கி வைத்து கொள்ள முடியாது. எப்போ கொடுக்குறீங்களோ அப்போ போய் காலையில் நீங்கள் போய் வாங்கிட்டு வரணும். என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக பால் தான். அதாவது அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு செய்த அந்த அபிஷேகத்தில் வேறு சில தெய்வ அம்சம் பொருந்திய பொருட்களை கலந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. அது வந்து அவ்வளோ ஒரு மணமாகவும் வாசமாகவும் இருக்கும். தெய்வ சக்தி, தெய்வ அருள் வந்து அதில் வந்து நிறைந்து இருக்கும். அந்த அபிஷேக பாலை நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் அந்த பெண்ணுக்கு வந்து தீர்த்தமாக கொடுக்க வேண்டும். உங்கள் மகளுக்கோ மருமகளுக்கோ யாருக்கு கொடுக்குறீங்களோ அந்த பெண்ணுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் நம்ம மூன்று பேர், அஞ்சு பேர், ஏழு பேர் இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ பேருக்கு சொல்லணுமோ அந்த மாதிரி சொல்லி ஒரு ஒருத்தவங்களும் அதை வயதானவர்களில் இருந்து ஆரம்பிப்பது நல்லது. ஏன்னா அந்த குழந்தை நல்லபடியாக பிறந்து சுகப்பிரசவமாக நடக்கணும் அப்படின்னு அந்த மூத்தவர்கள், மூத்த பெண்கள் வந்து ஆசீர்வாதம் வழங்கி அந்த பெண்ணுக்கு வந்து அந்த தீர்த்தத்தை கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த ஸ்பூனில் வந்து மூணு முறை அந்த அபிஷேக பாலை வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் எல்லாரையும் கொடுக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் ஒரு மூன்று நாள் அல்லது மூன்று வேளைகள் வந்து இதை நீங்கள் அப்புறம் உங்கள் கையாலேயே மூன்று முறை கொடுத்தாலே போதும். இப்போது முதல் முறை கொடுக்கும் பொழுது எல்லாருமே வந்து ஏழு பேர், ஒன்பது பேர் இந்த மாதிரி கொடுக்கலாம். அடுத்து மதியம் ஒரு முறை அந்த வீ அந்த பெண்ணின் தாயோ அல்லது மாமியாரோ வேறு யாராவது ஒரு மூன்று முறை, அதுக்காக நம்ம குடம் குடமாக கொடுக்க போகிறதில்ல, அவங்களே கொஞ்சம் தான் கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூனை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூன்று முறை கொடுங்க. அப்புறமா மாலையில் அதே பாலை வந்து ஒரு மூன்று முறை அந்த ஸ்பூனில் கொஞ்சமாக எடுத்து கொடுங்க. ரொம்பலாம் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட நீங்கள் வச்சுருங்க. வெளியில் வச்சா அந்த அபிஷேக பால் வந்து திரிந்து போயிடும். அதனால் காலையில் கொஞ்சம் கொடுக்க வச்சுட்டு நீங்கள் கொஞ்சமாக எடுத்து உள்ளே வச்சுட்டு மூன்று வேளைகள் இதை வந்து கொடுக்கணும். அந்த காலத்துலலாம் மூன்று நாள் தொடர்ந்து அந்த பச்சளை மருந்தை அரைச்சி மூன்று நாள் அவங்க வந்து தீர்த்தம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இப்போ வந்து அது சாத்தியம் இல்லை. இந்த அபிஷேக பாலை வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சுக்கக்கூடாது. அதனால் ஒரே நாள்லேயே காலை, மதியம், மாலை மூன்று நேரமும் நீங்கள் வந்து கொடுத்தா போதும். இந்த மாதிரி கொடுப்பதன் மூலம் அந்த பெண்ணுக்கு அனைவரும் வந்து அந்த சந்தோஷமாக தைரியம் சொல்லி இந்த தீர்த்தம் கொடுப்பது அந்த பெண்ணை உற்சாகப்படுத்தும், அந்த மனதில் உள்ள பயங்களை போக்கும். அதே போல் அந்த தெய்வ சக்தி, அந்த தெய்வத்தின் அபிஷேக பொருளை வந்து நம்ம வாங்கி கொடுப்பது அப்படின்றது அந்த தெய்வத்தின் அனுக்கிரகமும் அந்த பெண்ணுக்கு வந்து கிடைக்கும். தெய்வத்தின் ஆசீர்வாதமும் அந்த பெண்ணுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் வந்து கோவில்லையும் வச்சு கொடுப்பாங்க. நீங்கள் கோவிலில் கேட்டீங்க அப்படின்னா அந்த டயத்துக்கு கூட்டிகிட்டு வர சொல்லுவாங்க. நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ போய் கோவிலில் வச்சு கொடுப்பது ரொம்பவே நல்லது, ரொம்பவே விசேஷம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் நம்ம வீட்டிலையே நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இது வந்து அந்த பெண்ணுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மனதளவில் அவங்க வந்து ஒரு தைரியமாக ஒரு தன்னம்பிக்கையாக இருப்பாங்க. நல்லபடியாக நம்ம குழந்தைய வந்து நம்ம பெற்று எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அந்த பெண்ணுக்கு வந்து கிடைக்கும். எல்லாரும் வந்து நிறைய சொந்த பந்தம் இதெல்லாம் வர்றதுனால அந்த பெண்ணும் வந்து சந்தோஷப்படுவாள். அதற்காகத்தான் நமது முன்னோர்கள் வந்து இந்த மாதிரியான வழிமுறைகளை அந்த பத்து மாதங்களும் அவங்க வந்து செஞ்சுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கட்டு சோறு கட்டுறது அப்படின்னு சொல்லி முக்கியமானவங்களாம் அந்த பெண்ணை பார்க்குறதுக்கு விதவிதமாக அந்த கலவை சாதங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அதை வந்து வயிறார சாப்பாடு போட்டு அவங்க வந்து சந்தோஷமாக இருந்துட்டு போவாங்க. இதெல்லாம் அந்த காலத்துலேருந்து அந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நடந்தது தான். அதனால் இந்த தீர்த்தம் கொடுப்பது அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிருப்பீங்க. கண்டிப்பாக அஞ்சாவது மாதம் பிறந்ததும் உங்கள் மகளுக்கோ அல்லது மருமகளுக்கோ இந்த தீர்த்தத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுங்க. பெரியவர்களின் ஆசியாலும் தெய்வத்தின் அனுக்கிரகத்தாலும் சுகப்பிரசவமாக அந்த பெண்ணுக்கு வந்து நல்லபடியாக அந்த குழந்தை வந்து பிறக்கும். அந்த பெண்ணும் சந்தோஷம் அடைவாள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.